அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுல எத்தனையோ நகரங்கள் இருக்கு. ஆனா ஆன்மீகத்தின் கலையும் தன்னுள்ள வச்சிருக்கிற ஒரு நகரம் எதுன்னு கேட்டா நினைவுக்கு நமக்கு வர்றது மேற்கு வங்காளத்தின் தலைநகரான கொல்கத்தா தான். இந்த கொல்கத்தா பேர் வர்றதுக்கு காரணமான ஒரு கோவில் இருக்கு. அதுதான் காளிகட் காளி தேவி கோயில். வாங்க இந்த சக்தி வாய்ந்த கோயிலோட சிறப்பை பார்க்கலாம். காளிகட் கோவில் ஒரு சக்தி பீடத்தோட கதை. சதிதேவியோட உடல் பாகங்கள் விழுந்த 51 சக்தி பீடங்கள்ல கொல்கத்தா காளிகட் கோயிலுக்கு ஒரு தனி இடம் இருக்கு. புராணங்களின்படி சதிதேவியோட வலது கால் பெருவிரல் விழுந்த இடம்தான் இந்த காளிகட் அம்மன். அதனாலதான் இந்த இடத்துக்கு ஒரு தனிப்பட்ட சக்தி இருக்கு. கல்கத்தாவோட பெயர் காரணம். கல்கத்தா என்ற பெயர் காலிக்கட்டா, காலிக்கட் என்ற பெயர்ல இருந்து வந்ததா தான் சொல்றாங்க. காலிக்கட் கோவில் பாகீரதி நதிக்கரையில அமைஞ்சிருக்கு. காட் அப்படின்னா தீர்த்த கட்டம் அல்லது நதியோட படித்துறை. காலிக்கட் என்பது காளி கோவில் அமைந்துள்ள பாகீரதி நதிக்கரையோட படித்துறையை குறிக்குது. தற்போதைய கோயில் அமைப்பு 200 ஆண்டு பழமையானதா இருந்த போதிலும் இத்தலத்தை பற்றிய குறிப்பு 15 மற்றும் 17ஆம் நூற்றாண்டு இலக்கிய பதிவுகளிலும் இருக்கு. பழமையான முதலாம் குமாரகுப்தா காலத்திய நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டது இந்த திருத்தலத்தோட பழமைக்கு பெரும் சான்றா அமைஞ்சிருக்கு. சிறு குடிசையா இருந்த இந்த திருக்கோவிலை மானா சிங் அரசரால 16ஆம் நூற்றாண்டுல ஆரம்ப காலத்துல கட்டப்பட்டது. பின்னர் சபர்னார் ராய் சௌத்ரி குடும்பத்தினர் முன்னின்று தற்போதைய கோயில் அமைப்பை 1806ஆம் ஆண்டுல கட்டி முடிச்சிருக்காங்க. காளிகட் கோவிலின் தல வரலாறு. கல்கத்தாவுல பல காளி கோவில்கள் அமைஞ்சிருந்தாலும் இந்த காளி தேவியின் ஆலயம் மட்டும் கல்கத்தா காளி கோவில்னு அழைக்கப்படுது. 8 திக்குகளிலும் புகழ்பெற்ற இந்த ஆலயத்தை பல நூல்கள்ல காளேஸ்வரம்னு குறிப்பிடுறாங்க. இந்த கோவில் ஒரு சக்தி பீடமா விளங்குது. காளிகட்ல அமைஞ்சுள்ள மகா சக்தி பீட நாயகிய காளி என்றும் சேத்திர பாலகர நகுலேஸ்வரர்னு அழைக்கிறாங்க. கங்கை வங்க கடலுடன் கலக்கும் இடத்தை கங்கா சாகர்னு சொல்லுவாங்க. பழங்காலத்துல அந்த முகத்துவாரத்துல கபில முனிவர் வசிச்சு வந்தாரு. அதுக்கு இன்னும் அவர் பேர்ல ஒரு சின்ன கோயில் இருக்கு. ஒரு முறை சில கபாலிக சந்நியாசிகள் கங்கா சாகர்ல புனித நீராடி கபில முனிவரை தரிசிக்க அடர்ந்த காட்டு வழியா போனாங்க. பாதையில அவங்களுக்கு விரல்கள் வடிவில ஒரு அதிசய பாறை தென்பட்டது. அந்த காளியின் சாயல்ல அவங்களுக்கு அது தோற்றம் அளிச்சது. அந்த கபாலிகர்கள் நரபலிய மனசுல வச்சுக்கிட்டு அந்த பாறைய அங்கேயே ஸ்தாபித்து தங்களது முறைப்படி வழிபட்டாங்க. தந்திர சாஸ்திரப்படி நரபலி கொடுப்பது அக்கால வழக்கம். அந்த சிலையே இன்றைய காளிகட் காளி அம்மன் கோவில். இந்த கோவிலோட தல வரலாறு இன்னொரு விதமாவும் சொல்றாங்க. காளிகட் காளி கோயிலை சுத்தி முன்பு காடு மண்டி வளர்ந்திருந்தார். அந்த காலத்துல இந்த தேவிய ஆத்மாராம் என்ற பக்தன் ஆழ்ந்த பக்தியோட ஆராதிச்சு வந்தான். மாலை நேரத்துல பாகிரதி நதிக்கரையில அவன் ஜபம் செய்யும் போது கண்களை பறிக்கும் ஒளிக்கதிர் ஒன்று திடீர்னு தோணுச்சான். அதை கண்டு வியந்து போய் ஆத்மாராம் ஒளி வந்த இடத்த மறுநாள் காலையில வந்து பார்த்தபோது தெளிவான தண்ணீருக்கு அடியில மனித கால் விரல்கள் போல வடிக்கப்பட்ட சிறு கல் ஒன்றை கண்டான். அத்துடன் அவன் அன்றிரவே ஒரு கனவும் கண்டான். அந்த கல்லுல தென்பட்ட விரல்களை தாட்சாயணியின் வலக்கால் விரல்கள் உணர்ந்து அதை எடுத்து வந்து தேவியோட பாதங்களோட ஒட்டி வச்சு அதுக்கு பூஜையும் செய்ய தொடங்கினான். அந்த புனித இடமே காளி தேவியின் மகா சக்தி பீடமாயிற்று. கல் கிடந்த இடத்துல அருகில ஆத்மாராமுக்கு ஒரு சிவலிங்கமும் கிடைச்சது. சிவலிங்கத்துக்கு நகுலேஸ்வரர் பைரவர் என்ற நாமம் சூட்டி காளி சிலையின் அருகிலே அமைச்சு வழிபட்டான். விரல்கள் போல் காணப்பட்ட அந்த கல் பின்னர் ஒரு வெள்ளி பேழைக்குள்ள வைக்கப்பட்டு இப்போதைய காளி சிலையின் அடியில் வடகிழக்கு மூலையில வைக்கப்பட்டிருக்கு. கொல்கத்தாவின் டாலிகஞ்ச் என்னும் மக்கள் நெருக்கம் மிகுந்த பகுதியில தான் காளிகட் கோயில் இருக்கு. இதன் அருகில உள்ள நீர்நிலை ஆதிகங்கா அல்லது பாகிரதி என்று அழைக்கப்படுது. உக்கிரமான வடிவமும் ஆசீர்வாதமும். தாயின் கருணை. காளி தேவி உக்கிரமான வடிவம் கொண்டவள். ஆனா காளிகட்ல இருக்கிற காளி தேவி பக்தர்களுக்கு கருணை காட்டக்கூடிய ஒரு தாயாகத்தான் பார்க்கப்படுகிறாள். இந்த கோவில்ல வழக்கமா ஆடு பலி கொடுக்கிற வழக்கம் இருக்கு. இத அம்மனோட கோபத்தை தணிப்பதற்காகவும் பக்தர்களோட கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காகவும் தான் செய்யறாங்க. பிரம்மாண்டமான சிலை. இங்க இருக்கிற காளி தேவி சிலை ஒரு பெரிய கருங்கல்லால செய்யப்பட்டது.
அம்மனோட சிலை சிவபெருமானின் மீது கால் வச்சு நிற்கும் கோலத்துல காட்சி அளிக்குது. இந்த காட்சி இறைவியின் சக்தியை உணர்த்துது. காளிகாட் காளி தேவி கோவில் வெறும் ஒரு கோவில் இல்ல, ஒரு ஆன்மீகத்தின் மையம். அது மேற்கு வங்காளத்தோட கலாச்சாரத்தையும் பக்தியையும் பிரதிபலிக்குது. காளி தேவி கோயிலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். எல்லாம் அவன் செயல்.